Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி வெண்ணிலாவால் தான் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஸோ கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசினோம்னா வெண்ணிலாவுக்காக ஃபேவர் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நினச்சிருவாளோ அப்படின்னு பயப்படுறாரு விஜயே. அதே நேரத்தில் பேசுகிறத கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடுறாரு. காவேரி தூங்கிட்டாங்கன்னு நினச்சி. பட் காவேரி அழுதுகிட்டு தான் இருக்காங்க, தூங்கவே இல்லை. அப்போ தான் விஜயோட ஃபோன் ரிங் ஆகுது. அட்டன் பண்ணி பேசினா ஹாஸ்பிட்டல்லேருந்து விஜய் நல்லா தூங்குறாரேன்னு தான் யாராக இருக்கும்னு அட்டன் பண்ணாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெண்ணிலாவுக்கு ஃபிட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லை, அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு, இந்த நேரத்தில் நம்ம ஈகோ பார்க்க வேண்டாம் அப்படின்ட்டு காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவோட ஆக்சுவல் நிலைமை என்ன அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த நிலமையில யாராக இருந்தாலும் இப்படி தான் இருப்பாங்க, நம்ம தான் விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க காவேரியுமே. அதுக்கப்புறம் அவங்களே கேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நர்ஸை விட ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க காவேரி. விஜய் வந்து காலையில் ஆனதும் என்னாச்சு, ஃபோன் வந்திருக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாரு. காவேரியை பற்றி ஒரு செகண்ட் அவர் யோசிக்கிறாரு, இருந்தாலும் அது இம்பார்ட்டன்ட்னு கிளம்பி போயிடுறாரு. போனதுக்கப்புறம் விஜய்க்கு தெரியுது அங்கே வெண்ணிலாவை காவேரி ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. இதை பார்த்து விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, காவேரி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த விஷயம் ராகினிக்கு தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறாங்க, என்ன சொல்லி குட்டையை குழப்ப போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.